உங்களை எனக்கென தெரிந்து கொண்டேன், உலகினில் உங்களை பிரித்தெடுத்தேன். உன்னத திட்டத்தை நிறைவேற்றிட உங்களை நான் தெரிந்து கொண்டேன், உங்களை நான் தெரிந்து கொண்டேன். உங்களையே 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 நான் தெரிந்து கொண்டேன், உங்களையே நான் தெரிந்து கொண்டேன், உங்களையே நான் தெரிந்து கொண்டேன், உங்களை எனக்கென தெரிந்து கொண்டேன். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையிலும் கூட ஆண்டவர் நம்மை அவருடைய சீடர்களாக தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறார். நானும் அதற்கு சம்மதம் சொல்லி வருவேன் என்றால் ஒரே ஒரு கண்டிஷன் அவர் வைக்கிறார். முதலிடம் எனக்கு கொடுக்கணும், அதான், வேற எதையுமே அவர் சொல்றதில்லை. சீடனாக வேண்டும் என்பவன் முதலிடத்தை எனக்கு கொடுக்க வேண்டும். அப்படி முதலிடத்தை கொடுத்தான் என்ற கொடுப்பது சம்மதம் என்றால் என்னுடைய சீடத்துவத்தை தொடரலாம், இல்லைன்னா சீடனாக வர வேண்டிய அவசியம் இல்லைங்கிறார். அதைத்தான் அவர் லூக்கா பதினான்காம் அதிகாரத்தில் இருபத்தி ஆறாவது வசனத்திலேருந்து சொல்லுகிறார். ரிலாக்ஸாக நடந்து போயிட்டு இருக்கும்போது தன்னுடைய பின்னால் வந்த கூட்டத்தை பார்த்து திரும்பி அவங்களாம் என்ன கேட்குறாங்க, நாங்கள் உங்களுடைய சீடனாக எங்களை சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். ஆனால் நீங்கள் ஒரு காரியத்தை திட்டமாக பிளான் பண்ணிக்கணும். அப்படி பிளான் பண்ணாமல் நீங்கள் வந்தீங்கன்னா சோர்ந்து போயிடுவீங்க. என்ன பிளான்னா, என்னையே நீங்கள் பின்பற்றி வரணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு தான் முதலிடம் கொடுக்கணும். உலகமாக இயேசுவா அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது இயேசுதான்னு சொல்லி நூறு சதவீதம் நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தீங்கன்னா தான் எனக்கு சீடனாக மாற முடியும். இல்லைன்னா நீங்கள் இடையிலேயே தடுமாறி போயிடுவீங்க, சீடத்துவத்தை வாழ்க்கையை விட்டு பின்வாங்கி போயிடுவீங்க. அது ரொம்ப மு முன்னு முன்பிலும் அது கேடுள்ளதாக போயிடும். அதனால் என்னை எனக்கு என்னை சீடனாக பின்பற்றி வரணும்னு நினச்சிட்டிங்கன்னா இதை ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வந்து இந்த காரியத்தில் வந்து உடன்பட்டு வரணும் அப்படிங்கிறத தான் சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? நீ சீடனாக வரணும்னா தகப்பன், தாய், மனைவி, பிள்ளைகள், சகோதரன், சகோதரி, ஏன் உன் உயிரையே நீ பணயம் வைத்து விட்டு இதெல்லாம் துச்சமாக மதித்து இயேசு தான் அவருடைய வழி தான் முதன்மை கூட இடம் கொடுப்பேன், இதெல்லாம் நம்ம விட்டுட்டு வருவேன்னு சொல்லி வந்தேன்னா தான் என்னை பின்பற்றி நடக்க முடியுங்கிறாரு. வெறுத்து விட்டு வெறுக்கணும்னு சொல்லும்போது அப்பா அம்மாவை வெறுக்கணும்னு சொல்லலை அவர்.
ப்ரியாரிட்டி கொடுக்கும் பொழுது first priority should be given to God. அதை தான் ஆண்டவர் சொல்கிறார். வெறுக்கணும்னா அப்பா அம்மாவை பார்த்தா முகத்தை திருப்பிட்டு அவன்கிட்ட பகைமையாக இருக்கணும்னு சொல்லவே இல்லை. அவர்களை காட்டிலும் உன் உயிரையே காட்டிலும் எனக்கு நீ முதலிடம் கொடுத்தா தான், என்னையே பின்பற்றி வந்தால் தான் சீடத்துவ பணியை ஒழுங்காக செய்ய முடியுங்கிறாரு. அதுக்கு ரெண்டு உதாரணத்தையும் சொல்கிறாரு. அந்த உதாரணம் வந்து சில நேரம் ஏன் இந்த உதாரணத்தை சொல்கிறாரு அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் என்ன சொல்கிறாரு இதுலேயும் என்ன சொல்கிறார், ஒரு ஒரு இடத்த ஒரு காரியத்தை பிளான் பண்ணீங்கன்னா முதல்ல பிளான் பண்ணுறதுக்கு செய்யணும்னு சொல்லி விருப்பப்பட்டேன்னா அதுக்கு முன்னால் அதை நீ வந்து ஒழுங்காக உட்காந்து செய்கிறதுக்கு முன்னாலே என்ன பண்ணணும்னா பிளான் பண்ணணும், திட்டமிடணும், சரியாக திட்டமிடணும். துவங்கினதுக்கு பின்னால் அதை விட்டுட்டேன்னு பாதியிலே விட்டேன்னா எல்லோரும் கேலி பண்ணுவாங்க, உன்னைய கையாலாகாதவன் சொல்லுவாங்க. அதனால் எந்த காரியத்தை நீ செய்ய துவங்கினாலும் அது செய்கிறதுக்கு முன்னால் அதை குறித்த திட்டம் திடமான ஒரு பிளானை நீ பிளான் பண்ணி வச்சுக்கணும், திட்டமிடணும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. ஒரு வீடை கட்ட போகிறேன் இல்லை ஒரு கோபுரத்தை கட்ட போகிறேன்னா அதுக்கு எவ்வளோ செலவாகும், எத்தனை வேலையாட்கள் தேவைப்படும், இதெல்லாம் எஸ்டிமேஷன் போட்டுட்டு தான் நீ துவங்கணும். துவங்கிட்டு பாதியிலே நிப்பாட்டிட்ட அப்படின்னா பணம் இல்லை வசதி இல்லைன்னு சொல்லி நிப்பாட்டினேன்னா எல்லோரும் உன்னைய நம்ப மாட்டாங்க. அடுத்து உன்னை நம்பி ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டாங்க. அப்போ அந்த கட்டடத்தை கட்டுறதுக்கு முன்னால் எவ்வளோ செலவாகும்னு சொல்லி பிளான் பண்ணி கணக்கிட்டு அதற்குரிய தொகை என்னிடத்துல இருக்குது, எல்லா சோர்ஸும் இருக்குதுன்னு சொன்னால் அந்த வேலையை துவங்கு அப்படின்னு சொல்கிறார். அதே போல் தான் யுத்தத்துக்கு போகும்பொழுது ராஜா என்ன பண்ணுவார், எதிராளி வர எதிர் எதிராக புறப்பட்டு வர்றவன் எவ்வளோ ஸ்ட்ரென்த்தோடு வர்றான், அவனுடைய பலம் என்ன இருக்குது, அவன்கிட்ட இருக்கிற வெப்பன்ஸ் என்ன, அதற்கு மேலாக என்கிட்ட வல்லமை இருக்கான்னு சொல்லி பார்த்து தான் அவன்கிட்ட போருக்கு போகணும். இல்லைன்னா தோற்று போவான், எல்லோரும் கேலி பண்ணுவாங்க, உயிரில் போகிறோம். அப்போ நீ அவனை விட பலம் எனக்கு குறைவாக இருக்குன்னு நினச்சிட்டேன்னா அவன் புறப்பட்டு வர்றதுக்கு முன்னாலேயே போய் அவன்கிட்ட சமாதானம் பண்ணி ஒப்புரவாயிருங்கிறார். என்ன சொல்ல வர்றாரு, ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு முன்னால் சரியாக பிளான் பண்ணுங்கள். சீடனை வரணும்னு ஆசைப்படுறீங்க, என்கிட்ட கேட்குறீங்க, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா எனக்கு முதலிடம் கொடுக்கணும். உலகம் வந்து குறுக்கில் நின்னா கூட அதை தள்ளிட்டு எனக்கு தான் என்னையே தான் பின்பற்றி வரணும். எவ்வளவு கடுமையான சூழ்நிலை வந்தாலும், உயிரே கொடுக்கப்பட வேண்டிய சூழ்நிலையாக இருந்தாலும் உயிர் தான் எனக்கு பெருசு நினச்சிட்டேன்னா சீடனாக ஆக முடியாது. உயிரையும் கொடுப்பதற்கு துணியும் பொழுதுதான் என்னை பின்பற்றி வர முடியும்னு சொல்லி சீடத்துவத்தின் முக்கியத்துவத்தை ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படித்தான் அவரை பின்பற்றின சீடர்கள் இருந்தாங்க. பன்னிரெண்டு பேரும் யூதாஸ் காரியத்தை தவிர யூதாஸ்க்கு பதிலாக செலக்ட் பண்ணப்பட்ட அந்த சீடன் கூட இரத்த சாட்சியாக தான் மரித்தான் என்று சொல்லி சரித்திரம் சொல்லுகிறது. அப்போ சீடனானவன் வேற யாரும் இல்லை, ஆண்டவரை பின்பற்றுகிறவன், முழுமையாய் அவருக்கென்று அர்ப்பணிக்கிறவன், எல்லாவற்றையும் அர்ப்பணிக்கிறவன், உயிரே போனாலும் ஆண்டவரையே பின்தொடர்வேன் என்கிற தீவிரமுடையவன். அப்படிப்பட்ட சீடன் மட்டுமே ஆண்டவரை பின்தொடர முடியும், நித்தியத்துக்குள்ளே போக முடியும். நானும் நீங்களும் அப்படிப்பட்ட சீடனாக, ஆண்டவருக்கு முதன்மை கொடுக்கிற சீடனாக மாறி அவரை பிரியப்படுத்த அழைக்கப்படுகிறோம். அப்படிப்பட்ட ஒரு தீர்மானத்தை எடுத்து அவரை பின்பற்றுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.